ஹலோ ரம ரம புப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தை ஜானகி மாதா அடுத்தது பார்ப்போம். மிக விரைவில் அவளுடைய தாராள மனப்பான்மை மற்றும் புனிதமான மாய குணங்கள் அவளை சுற்றியுள்ள மக்களை ஈர்க்க தொடங்கின. ஜானகி ஒரு பொதுவான இந்து குடும்பத்தைச் சேர்ந்தவர். அங்கு தங்கள் மகளுக்கு இளமையிலேயே திருமணம் செய்து வைப்பதே பெற்றோரின் முன்னுரிமை. அவர்களின் கவலை மற்றும் அதிருப்திக்கு அவர்கள் தங்கள் மகள் ஆன்மீக சாம்ராஜ்யத்தை நோக்கி மேலும் மேலும் நகர்வதை கண்டனர். எந்தவொரு உடல் உறவையும் மறுத்து அனைத்து திருமண திட்டங்களையும் முற்றிலும் நிராகரித்தார். இந்நிலையில் குடும்பத்தினர் அறிந்த மருத்துவரின் மனைவி, அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருந்தன. அவர் திடீரென்று உயிர் இழந்தார். டாக்டருக்கு மறுமணம் செய்ய ஜானகியை அணுகிய போது அவர் ஆம் என்று சொல்ல தயங்கவில்லை. திருமணம் செய்து கொள்வதற்கு ஒத்துக்கொண்டார். பிறகு என்ன காரணம் என்று கேட்டபோது, நான் இரண்டு குழந்தைகளையும் நேசித்தேன் என்று பதில் அளித்தார். தாய்மையில் திளைத்த ஒரு ஆன்மீக பெண்ணின் உதாரணம் அல்லவா இது? ஜானகியின் கணவரான டாக்டர் கணபதி ஐயர் தொழிலில் மருத்துவராகவும் அவரை விட மூத்தவராகவும் இருந்தார். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு அடிக்கடி இடமாற்றம் செய்யப்பட்டார். விதிப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் திருவண்ணாமலைக்கு மாற்றப்பட்டார். ஜானகி இப்போது ஒரு குருவின் சரீர பிரசன்னத்திற்காக ஏங்கினாள். ஏனென்றால் அவள் பெற்ற தெய்வங்கள் மற்றும் தெய்வங்களின் தரிசனங்களில் இனி எந்த நிறைவையும் காணவில்லை. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறிய ஒரு வசனத்தை அவள் நினைவு கூர்ந்தாள். என்னை அன்பான பக்தியுடன் வணங்குகிறானோ அவனுடைய செயல் ஆசையோ நோக்கமோ இல்லாமல் அவனது வாழ்க்கையில் ஒதுக்கப்பட்ட பதவி மற்றும் கடமை ஒத்துப்போகிறது. ஒரு குருவின் அருளால் என்னை வெளிப்படுத்துங்கள். கணவர் திருவண்ணாமலைக்கு மாற்றப்பட்ட போது ஜானகியின் கொந்தளிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. பகவான் ரமணரை தரிசனம் செய்த ஜானகி தான் தேடிக்கொண்டிருந்த குருவை கண்டுபிடித்தாள் என்று புரிந்து கொண்டாள். ஒரு நாள் காலை பகவான் தனது வழக்கமான காலை நடைப்பயணத்திற்கு செல்லும்போது அவள் அவரை பின்தொடர்ந்து ரமண ஆசிரமத்தில் உள்ள மாட்டு தொழுவத்திற்கு பின்னால் அவரிடம் பேசினாள். இங்கே அவள் மிகுந்த மனவேதனையை வெளிப்படுத்தினாள். பகவான் ஆழ்ந்த கருணையுடன் அவளை பார்த்து, நீ ஒரு கிரகஸ்தா, ஒரு இல்லத்தரசி, ஒரு மனைவியாக குறிப்பாக உங்கள் கணவரிடம் உங்கள் கடமைகளை நிறைவேற்றுங்கள். உங்கள் ஆன்மீக நிறைவுக்கான பணியை என்னிடம் விடுங்கள். உடலில் எந்த கோளாறும் இல்லை. தேகாத்ம புத்தியை மட்டுமே கைவிட வேண்டும். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். பகவானின் ஆன்மீக வழிகாட்டுதலை பெற்ற உறுதியை அவள் இப்போது உணர்ந்தாள். அவள் அவரால் ஆசிர்வதிக்கப்பட்டதை அறிந்தாள். மிகுந்த மன நிறைவை உணர்ந்தவள் ஆன்மீக சாதனா வாழ்க்கையில் ஆர்வத்துடன் மூழ்கினாள். அவள் ஆழமாக ஆராய ஆரம்பித்தாள். இதயம் எல்லா நேரத்திலும் அந்த வாழ்க்கையை மாற்றும் அனுபவத்திற்கு பிறகு உலக வாழ்க்கை அவளுக்கு ஒரு குழந்தை விளையாட்டாக மாறியது. விரைவில் ஜானகி மாதாவின் கணவர் மீண்டும் இடமாற்றம் செய்யப்படும் நேரம் வந்தது. அவள் பகவானை பிரிந்து செல்ல மிகவும் வேதனைப்பட்டாள். பகவானை விட்டு செல்ல மனமில்லாமல் அழுதாள். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரமா பூ போட்டு.